நிறைய காளைகள், ஆண் காளைகள் பெண் காளைகள்லாம் வருது. ஆனால் என்ன இல்லை. அதனால் அடுத்த குறிப்பு, விளைச்சல் இல்லை. நல்லா கவனிக்கணும். நீங்கள் இன்னொன்று சொல்ல போகிறேன், அந்த காளைகளே பொருளாதாரத்தில் வளர முடியாது. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், வயலுக்கு பயன்படாத காளை கடைசியில் கசாப்படை தான் பயன்படும். புரிந்து கொண்டால் சரி. எல்லாரும் கரங்க சொல்லுங்க, வயலுக்கு பயன்படலைன்னா ஒருத்தர் வருவார், ஞாயிற்றுக்கிழமை நீ தொங்குவ, ஞாயிற்றுக்கிழமை எங்கே தொங்குவ? கரங்களை வச்சு சொல்லுங்க, தேவனே என்னால் வயலுக்கு நன்மை, எஜமானுக்கு நன்மை. கவனிங்க, இந்த விளைச்சலை அவன் அனுபவிக்கிறானா மக்கள் அனுபவிக்கிறாங்களா? சொல்ல மாட்டீங்களா? இந்த விளைச்சலை அனுபவிப்பது யாரு? எங்கேயோ விளையுது பாஸ்மதி அரிசி, நம்ம வீட்டில் பிரியாணியாக இருக்குது பஞ்சாப்லேயும் காஷ்மீர்லேயும். அதை விதைச்சது யாரு? யோசித்து பார்த்தீங்களா? அப்போது என்னுடைய விளைச்சல் எனக்கும் பயன்படும், யாரோ ஒருவருக்கு பயன்படும். கண்ணீரோடு விதைக்கிறான், அவன் கம்பீரத்தோடு அறுப்பான். நீ திரும்ப திரும்ப நீங்கள் இருக்கிற இதை கேட்கிற யாரானாலும், நீ சபையிலே கர்த்தர் உன்னை நல்ல ஒரு பலத்தோடு வச்சிருக்கிறார். அறிவு, கிருபை, ஆசீர்வாதம், பணம், படிப்பெல்லாம் வச்சிருக்கிறார். Use it for God. தேவனுடைய களஞ்சியத்தில் இவர் பயனுள்ள ஒரு பாத்திரமாக இருக்கட்டும். அப்படி இல்லை என்றால், திரும்ப சொல்லுகிறேன், உனக்கும் விளைச்சல் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் விளைச்சல் இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், தேவன் அந்த களஞ்சியத்தில் என்னை நிறுத்தினதே ஒரு எதிர்பார்ப்போடு கூட. எல்லாம் கரங்களை உயர்த்தி, not to show, ஒரு சும்மா பார்வையாளராக இல்லை. சொல்லுங்க, எருதுகள் இல்லை என்றால் இல்லை, என்ன இல்லை, சும்மா வந்து போயிட்டு சும்மா நான் கூட வந்தனே, என்னை பார்க்கல, நான் இருந்தனே, பின்னால் உட்காந்தனே, நான் மேலே உட்காந்தனே. நீ எது எருது எங்கே இருக்கணும்? வயல் இருக்கணும். பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, எஜமானுடைய சில அடிகள் கூட உண்டு. அதுக்கு அன்பான வார்த்தையா சொல்றார் எஜமான். ஆமா, ஆனா எல்லாம் இருந்தோம். இதைத்தான் ஆண்டவர் சவுலுட்ட சொன்னார், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா? அது இதுதான் சொல்றார். அந்த முள்ளில் உதைக்கிறது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், அந்த எருது முன்னால் இருக்கும், உழுகிறவன் பின்னால் இருப்பான், நடுவில் ஒரு பலகை இருக்கும், அதில் முள் இருக்குது. அப்ப ஆண்டு கேட்கிறாரு, சவுலே, நீ என்ன உதைக்கிறன்னு நினைக்கிற, நீ என்ன உதைக்கல, முள்ளில் உதைக்கிற. ரத்தம் யாருக்கு? சத்தமா. ஊழியனை உதைக்கிறவங்க, ஊழியத்தை உதைக்கிறவங்க, அடுத்தவங்களை உதைக்கிறவங்கெல்லாம் தன்னில் தானே உதைச்சிக்கின்னு தனக்கு ரத்தம் வந்துடுது. அந்த வசனம் படிச்சு பார்த்தீங்களா? இப்போ இன்னொன்று சொல்றேன், விளைச்சலுக்கு யார் காரணம்?